ஒளி பொருந்தி கிரகங்களா இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் வலுப்பெற்று இருக்க வேண்டும்ங்கிறது முதல் விதி. அது அவரோட ஜாதகத்துல ஒத்து போகுது. லக்னாதிபதி ஏதோ ரூபத்துல கேந்திரத்துல இருந்தாலும் கூட கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய விதத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது நல்லது. தலைமை பண்பு இதெல்லாம் இருக்கணும்னா சூரியன் வலுவா இருந்து லக்னாதிபதியோட தொடர்பு இருக்கணும். அப்ப லக்னாதிபதி புதனா இருந்து சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால புத ஆதித்ய யோகமா செயல்பட்டு இருக்கு. அந்த புதனை குரு பார்க்கும்பொழுது நிபுண யோகம் செயல்பட்டு இருக்கு. அப்ப இவரோட ஜாதகத்துல சந்திரமங்கல யோகம், நிபுண யோகம், புத ஆதித்ய யோகம், இத்தனை யோகம் இருக்கிறதுனாலையும் புகழ் ஸ்தானமா இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை சுக்கிரனும் தொடர்பு கொண்டு குருவும் தொடர்பு கொண்ட ஒரே காரணத்தினால மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சு இளைஞர்கள் இளம் பெண்களுடைய மனசுல உள்ள போய் மிகப்பெரிய ஒரு கதாநாயகனா மிகப்பெரிய ஸ்டாரா இருக்கிறார். இவரோட ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்து இருக்கிறதுனால மட்டும் வாழ்க்கையில ஜெயிக்க கிடையாது, சந்திரன் சொல்லக்கூடிய ராசி வளர்த்திருக்கணும். அப்ப சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வீடு கடக வீடு. அந்த சந்திரனோட வீட்டோட அதிபதி சந்திரன் ஆட்சியாக இருந்து செவ்வாயோட அதிநட்பு கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகத்தோடு சந்திரன் இருந்ததுனால மக்கள் விரும்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு நாயகனா வலம் வந்துட்டு இருக்கிறார். இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு 6ஆம் இடத்துல இருக்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு 12ஆம் இடத்தை பார்த்தா 12ஆம் இடம் விரயஸ்தானம். சுப விரயத்தை நிறைய பண்ணணும். மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு குருவுடைய பார்வை விரயத்தில் இருக்கிறதுனால தான தர்மங்கள் செய்யணும். ஆனா சினிமா துறையில இவரோட ஜாதகத்தை உச்சத்தை தொட்ட மாதிரி அரசியல் உச்சத்தை தொடுறதுக்கு எந்த கிரகம் வலுவா இருக்கணும்னா சிம்மம், சிம்மாதிபதி வலுவா இருக்கணும். சிம்மத்தை குரு பார்க்கிறார், நல்லது. சிம்மாதிபதி சூரியன், அவரையும் குரு பார்க்கிறார். சூரியனை குரு பார்த்தா சிவராஜ யோகம் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. சிம்மத்துக்கு ஏதோ ரூபத்துல பாவகிரகத்தோட தொடர்பு இருக்கவே கூடாது. சுபகிரகங்களா இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோட தொடர்பு இருந்தா நல்லது. அப்ப ஒரு ஜாதகத்துல சிம்மத்தை குரு பார்த்தா சுபகிரகம் பார்த்துருச்சு, சிம்மாதிபதி சூரியனே சுபகிரகம் பார்த்துருச்சு. அப்ப ஒரு வாழ்க்கையில அரசியல்ல போறதுக்கான எண்ணங்கள் தூண்டப்பட்டதுக்கான காரணம் இதுதான். தலைமை பண்பு, லீடர்ஷிப், வாழ்க்கையில ஜெயிக்கணும், மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும், மிகப்பெரிய முதலமைச்சர் பதவியில போய் அமரணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் அவருக்கு தோணதான் செய்யும். இருந்தாலும் கூட இதுக்கு முட்டுக்கட்டையா சனி எக்காரணத்தை கொண்டும் சிம்மத்தோடும் சிம்மாதிபதியோடும் சேரக்கூடாது. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால சிம்மத்தை பார்க்கிறார். சிம்மாதிபதி சூரியனோட 6 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்கிறார். எக்காரணத்தை கொண்டும் பாவகிரகங்களோட தொடர்பு கடுகளை கூட இருக்கக்கூடாது. இவருக்கு இருக்கிற காரணத்தினால பலதரப்பட்ட போராட்டங்கள், சங்கடங்கள், வலிவேதனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்களை கடந்துதான் அரசியல்ல சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அரசியல்ல முதலமைச்சர் பதவியை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, சிம்மம் வலுவா இருந்து சிம்மாதிபதி வலுவா இருந்து சனியோட தொடர்புல இல்லாம இருந்தா முதலமைச்சர் பதவியில அமர்ந்திருப்பார்.